அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நன்மைக்கே. நல்லதையே நினைங்க, நல்லதையே செய்யுங்க, உங்களுக்கும் எல்லாமே நன்மைகளாக வந்து சேருங்க. மங்களகரமான குரோதி வருடம் ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது இருபத்தி ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் சனிக்கிழமை. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு நவகிரகங்களுடைய அமைப்பினால எப்படிங்க இருக்க போகுது அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்க்கக்கூடிய சிம்ம ராசி அன்பர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா இந்த நாளில் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம், உங்களுக்கு இந்த நாளில் தேவைப்படக்கூடிய கடவுளின் அனுகிரகம் யாருன்னு பார்த்தோம்னா பதினெட்டு படியை தாண்டி தாங்க இவரை பார்க்க முடியும். அப்படி பதினெட்டாம் படிக்கு உரியவனான ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய இந்த நாள் சிம்ம ராசிக்கு சிறப்பாக இருக்குங்க. சனிக்கிழமையை யாரெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வசமாக்கிக்கணும்னு நினைக்கிறீங்களோ இந்த நாளில் நீங்கள் ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய உகந்த நாள். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்வதன் காரணமாக இன்னல்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்கள் வாழ்க்கையில் இல்லவே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு மாறுங்க. பொதுவாகவே எல்லாருமே அந்த மாலை போகிற டைமில் மட்டும்தான் இவருடைய வழிபாடு வந்துட்டு ரொம்ப சிறப்பாக பார்க்குறதும் அப்படி தான் நம்ம பண்ணிக்கிட்டு இருப்போம். ஆனால் உங்களுக்கு தெரியாத ஒரு விஷயம்னு பார்த்தோம்னாக்க ஐயப்பன் சுவாமியை யாரெல்லாம் சனிக்கிழமை தோறும் வழிபாடு செய்கிறாங்களோ அவங்களுக்கு வந்துட்டு ஒருபோதும் கஷ்டம் அப்படிங்கிறது அணுகவே அணுகாதுங்க. உங்களுக்கு ஒருத்தங்க கெட்டது நினச்சாலும் சரிங்க, அது வந்து ஐயப்பன் சுவாமி உங்களுக்கு நல்ல விதமாக மாற்றி கொடுப்பாரு. ஸோ இந்த வீடியோ பதிவு பார்க்கக்கூடிய இந்த தருணத்தில் சொல்லுங்க, ஓம் ஸ்ரீ ஐயப்பன் சுவாமியே போற்றி போற்றி அப்படின்னு இவருடைய நாமத்தை மூன்று முறை சொல்லி முடிச்சுட்டு நம்மளோட வீடியோ பதிவை தொடர்ந்து பாருங்க. ஒருவேளை வந்துட்டு பெண்கள் நாங்கள் எப்படி மேடம் வணங்கலாமா அப்படின்னாக்கா நீங்கள் தவறாக நினைக்காதீங்க. அவர் என்னதான் கன்னி சுவாமியாக இருந்தாலும், திருமணம் ஆகாத ஒரு சுவாமியாக நமக்கு அவதாரத்தில் காட்சி அளித்தாலும் அவருக்கு பெண்களுடைய வழிபாடு ரொம்பவும் பிடிக்குங்க. என்னதான் ஆண் சுவாமிகள் வந்துட்டு மாலை போட்டுக்கிட்டு அவருக்கு விரதம் இருந்தாலும் அதுக்கு சேவை செய்யறது பெண்களாகிய நம்ம தானே. ஸோ எந்த ஒரு குத்தம் குறையும் கிடையாது. அவரை மனசார நீங்கள் வழிபாடு செய்தாவே போதும். எப்படி மேடம் வழிபாடு செய்யறது அப்படின்னாக்க நம்ம வீடுகளில் வந்துட்டு பொதுவாக அவருடைய சுவாமி படத்தை வந்துட்டு மாலை போகிற தருணத்தில் மட்டும் தான் வச்சு வழிபாடு செய்வோம். ஸோ யூஸ்வலாக நம்மளுடைய சுவாமி படம் வந்துட்டு நம்மளுடைய பூஜை அறையில் இருக்காது. அப்போது என்ன செய்யணும் மேடம் அப்படின்னா ஒரு மண் அகல் விளக்கு புதுசாக எடுத்துக்கோங்க, ஓகேங்களா? இல்லை அப்படிங்கிறவங்க நார்மலாக நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய காமாட்சி அம்மன் விளக்கையே பயன்படுத்திக்கோங்க, தவறு கிடையாது. அந்த தீபத்தோடைய ஒளியில அந்த பதினெட்டாம் படிக்கு உரியவனான நம்முடைய ஐயப்பன் சுவாமி இருக்காரு அப்படிங்கிறத மனசார நினச்சிக்கிட்டு அவருடைய நாமத்தை சொல்லி இந்த நாளை தொடங்க எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக முடியுங்க. ஒருத்தருடைய ஒரு கெட்ட விஷயம் கூட உங்களை அணுகவே அணுகாது. அது அவங்களுக்கே திரும்பும், இல்லை அவங்க செய்யக்கூடிய தவறு அப்படிங்கிறது உங்களுக்கு சாதகமாக முடியுங்க. இதை தொடர்ந்து இந்த நாள் நம்மளுடைய சிம்ம ராசிக்கு எப்படி இருக்குன்னா, நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய காரியங்கள் சாதகமாக முடியுங்க. நீங்கள் நினச்சிருப்பீங்கல்ல, இந்த நாள் இந்த விஷயம் மட்டும் முடிஞ்சதுன்னா நல்லா இருக்கும், இந்த நாள் இந்த விஷயத்தை வந்து செஞ்சு முடிக்கணும், அந்த மாதிரி உங்களுடைய எண்ணத்துக்கு தகுந்த மாதிரியே பலன் உண்டுங்க. உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுக்காரனுடைய வகையில் அவங்க கூட உங்களுக்கு கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைப்பிடிங்க. அவங்க கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக நடந்துக்கிட்டாலும் சரி, இல்லை அவங்க நம்மளை தூத்துனாலும் சரிங்க, கொஞ்சம் நீங்கள் பொறுமையை கடைப்பிடித்தீங்க அப்படின்னாக்க இந்த பொறுமை எந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமான பலன் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். அடுத்தா தாயின் தேவைகளை இந்த நாளில் பூர்த்தி செய்து மகிழ்வீங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பிற்பகலுக்கு மேலே வீண் செலவுகளும் மன சஞ்சலங்களும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. இதனால் அதாவது காலையிலிருந்து மதியம் வரைக்குமே நிறைய விஷயங்கள் புதுசாக இதை முயற்சி செய்கிறீங்க, நல்ல விஷயங்களை தொடங்குறீங்க, யாராச்சும் போய் பார்க்கணும், இல்லை பண வரவு, இல்லை பணம் சம்மந்தப்பட்ட விஷயம், இல்லை தொழில் சம்மந்தப்பட்ட விஷயம், இப்படி எதுவாக இருந்தாலும் சரிங்க, அதை வந்துட்டு முற்பகலில் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நான் ஐயப்பன் சுவாமியை வழிபாடு செய்ய உகந்த நாள்னு சொன்னேன் இல்லைங்களா? அதனுடன் சேர்த்து நம்மளுடைய நரசிம்மரை வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்புங்க. இவரோ கோவக்கார சாமி. ஓகேங்களா? நரசிம்மருடைய அவதாரமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப கோபமான உக்ரமாக இருக்கக்கூடிய தெய்வம் தானே. அவருடைய வழிபாடு எப்படி மேடம் எனக்கு செட் ஆகும் அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. வைரத்தை வைரத்தால் மட்டும்தாங்க அறுக்க முடியும். அந்த மாதிரி தாங்க உங்களுடைய கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னாக்க இவருடைய வழிபாடு சிறப்பு. பொறுமையை கடைப்பிடிங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, இதுக்கு தான். புரியுதுங்களா? இவருடைய வழிபாடு இன்னும் கூடுதல் பலனுங்க. சரிங்களா? அந்த வகையில் இன்னும் சிறப்பாக பேசணுன்னாக்க சொந்தமாக தொழில் செய்யக்கூடிய அன்பர்கள், சிறு தொழிலாக இருக்கட்டும், இல்லை வந்து பெரிய அளவில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, எந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களாக இருந்தாலும் சரிங்க, சொந்தமாக நீங்கள் வந்துட்டு செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு இந்த நாளில் வியாபாரத்தை விரிவுபடுத்த வாய்ப்புகள் உண்டுங்க. அதே மாதிரி வியாபாரத்தை விரிவுபடுத்த வீணாக எதுவும் செலவு செய்ய மாட்டீங்க. அடுத்ததாக காதலில் ஈடுபட்டிருக்கூடிய சிம்ம ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதலியிடம் உங்கள் மனசில் இருக்கிறது எல்லாத்தையுமே சந்தர்ப்பம் பார்த்து வெளிப்படுத்த இந்த நாள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. அதே மாதிரி பண விஷயத்தை பொறுத்த வரைக்கும் கேட்ட இடத்துல பணம் வரத்துக்கு கொஞ்சம் தாமதம் ஏற்படலாங்க. ஒரு சிலருக்கு வெளியூர் பயணத்தை இந்த நாளில் ஒத்தி வைக்கிறது ரொம்பவே சிறப்புங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீண் அலைச்சல்களை தவிர்த்துடுங்க. மேலும் இந்த நாளில் வங்கி பரிவர்த்தனையில் சிக்கல்களை சந்திக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுலேயும் கவனமாக இருங்க. பணம் எடுக்கிற விஷயமா இருக்கட்டும், இல்லை பணம் வந்துட்டு நீங்கள் போடுற விஷயமா இருக்கட்டும், இல்லை யாருக்காவது நீங்கள் பணம் அனுப்புறீங்க அப்படின்னாக்கா ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்துட்டு யோசனை பண்ணி அவங்களுக்கு தானே நம்ம பணம் செலுத்துகிறோம் அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு விஷயமும் செய்யுங்க. பல்காக அமௌண்ட்லாம் டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா டேரெக்டாக வந்துட்டு வங்கிக்கு போயிட்டு நீங்கள் பணத்தை வந்து பரிவர்த்தனை பண்ணுறது ரொம்பவே சிறப்பு. சரிங்களா? குறிப்பிட்டு சொல்கிறேன், இந்த நாளில் சந்திராஷ்டமம் இருக்குது. ஸோ எங்கும் கவனம், எதிலும் கவனம். புரிஞ்சுதுங்களா? அடுத்ததான் இந்த நாளில் வெளியூர் பயணத்தை ஒத்தி வைக்கிறது சிறப்புங்க. எங்கேயாச்சும் வந்துட்டு எனக்கு கம்பல்சரி நான் போய் தான் ஆகணும் மேடம் அப்படின்னாக்கா ஒன்றுக்கு நூறு டைம் யோசிச்சுக்கோங்க. ஏன் மேடம் ஏதாவது ஆபத்தா அப்படின்னாக்கா அப்படி கிடையாதுங்க. வீண் அலைச்சல்களாக போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அந்த வீண் அலைச்சல் என்ன ஆகும்? சோர்வு கொடுக்கும். அந்த சோர்வின் காரணமாக உங்களுடைய செயல்பாடுகள் சிறக்காது. இன்னும் எல்லாமே வந்துட்டு கொலாப்ஸ் ஆகிடும். புரியுதுங்களா? ஸோ அதனால் இந்த நாளில் வெளியூர் பயணத்தை ஒத்தி வச்சிருங்க.
மேலும் சொல்லணுனாக்கா உறவுக்காரங்கிட்ட அதிகமாக எதுவும் வச்சுக்காதீங்க. ஏன்னா அவங்களுடைய உறவு இந்த நாளில் உங்களுக்கு அதிக செலவு இழுத்து விட்டுட்டு போயிடுவாங்க. என்ன சொல்கிறது, ஒரு படத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடிவேல் கூப்பிடுவார் இல்லையா, ஒரு டீயாவது குடிச்சிட்டு போங்க, அப்புறம் நான் ஊர் பக்கம் வந்தாக்கா நான் பேச மாட்டேன், நான் உங்கள் வீட்டு பக்கமே வரமாட்டேன் அப்படின்னு சொன்ன உடனே அச்சோ பாசக்கார பையனாக இருக்குனேப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஊரே கூப்பிட்டு சாப்பிடுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் அதிகமாக செலவு வச்சுட்டு போயிடுவாங்க. எங்கேயாச்சும் கடகணியில் பார்த்தாலும் சரி, ஆ நல்லா இருக்கீங்களா, ஆ சரிங்க, உங்களுக்கு முக்கியமான வேலை இல்லைனாலையும் சரி, முக்கியமான வேலை இருக்கிற மாதிரி கொஞ்சம் பாவலா காட்டிட்டு அவங்கக்கிட்ட இருந்துட்டு நகர்ந்துடுங்க. இன்றைக்கி உங்களுடைய பணத்துக்கு பாதுகாப்புக்கு இது ஒரு விஷயத்தை தான் உறவுக்காரங்கிட்ட நீங்கள் செஞ்சாகணும். அடுத்ததான் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். மருத்துவமனை செலவுகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அது வந்து முக்கியமாக சொல்லணுன்னாக்க உங்களுடைய வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? வெளி உணவுகளை தவிர்த்துடுங்க. எப்போவுமே சிம்மத்துக்கு வெளி உணவு எப்பவுமே ஒத்துக்காதுங்க. இந்த விஷயம் உண்மை நினச்சா கமெண்ட் பாக்ஸில் நிச்சயம் பதிவிடுங்க. இவங்க வெறும்னா சாப்பிடாம கூட இருந்துருவாங்க. ஆனால் வெளி உணவு ஏதாவது எடுத்துக்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நாளில் ஏதாச்சும் ஒரு உடல் உபாதையை இவங்க சந்திக்க தான் ஆகும். அது வந்து எழுதப்பட்ட உண்மை. சரிங்களா? ஸோ அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் பேசணுன்னாக்கா இந்த நாளில் சிம்ம ராசி பெண்களுக்கு எப்படி இருக்குன்னா, உங்களுடைய நீண்ட நாள் ஆசைக்கு அடித்தளம் இந்த நாளில் உண்டாகுங்க. மேலும் உங்களுடைய பேச்சுக்களில் நிதானம் தேவை. முக்கியமாக சிம்ம ராசி இந்த பெண்கள் தான் கோபத்துக்கு ஈஸியாக வசப்பட்டுடுவீங்க. மற்றவங்களுடைய செயல்பாடுகளும் மற்றவங்களுடைய பேச்சுக்களும் உங்களை வந்து இந்த நாளில் எரிச்சல் மூட்டக்கூடிய விதத்தில் இருக்கும். இருந்தாலும் பொறுமையை கடைபிடிங்க. இதுக்கு என்ன மேடம் பண்ணணும் அப்படின்னாக்கா நிச்சயமாக கடவுளுடைய வழிபாடு மட்டும்தான் உங்களுக்கு பயன் கொடுக்கும். ஓகேங்களா? அதிகாலையிலிருந்து மாலை நேரம் வரைக்குமே உங்களுடைய ஈடுபாடு முழுக்கவே ஆன்மீகத்தில் இருக்கட்டும். உங்களுக்கும் நல்லது, உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் ரொம்ப நல்லது. ஏன்னா உங்களோட கோபம் வந்து உங்களை மட்டும் பாதிக்காது, பக்கத்தில் இருக்க யாராக இருந்தாலும் சரி சூறாவளி காற்று மாதிரி செம்மையாக தாக்கி தீர்த்துருவீங்க. ஓகே, அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதுவே வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய வேலையில் ரொம்பவே கவனமாக இருங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால வேலை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவங்களுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகிறதுக்கும் முக்கியமாக உயர் அதிகாரியுடைய கோபத்துக்கு ஆளாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால உங்களுடைய வேலையை கரெக்டாக பண்ணுங்கள். முக்கியமாக உங்களுடைய சக ஊழியர்கிட்ட ஏதாவது தேவையில்லாத வாக்குவாதங்கள் வேண்டாம். முக்கியமாக அவங்க ஏதாவது பேசுகிறாங்க அப்படின்னாலும் சரி, நீங்கள் அதுக்கு ஊனும் சொல்லக்கூடாது, ஊஹுன்னு சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு பக்கம் தலையாட்டுடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசினாலும் சரி, காதும் கேட்காத மாதிரியும் நீங்கள் அவங்கள பார்க்காத மாதிரியும் அவங்க யாருன்னே உங்களுக்கு தெரியாத மாதிரியும் இருந்துடுங்க. இந்த நாள் உங்களுக்கு பாதுகாப்பு. ஓகேங்களா? மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நம்முடைய சிம்ம ராசிக்கு அதிர்ஷ்டமான திசை மேற்கு திசை, அதிர்ஷ்டமான எண் ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிற ஆடைகளை பயன்படுத்தும் காரணமாக அதிர்ஷ்டம் நிலைக்கும். அடுத்த நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் ஒன்றாம் பாதம். அந்த வகையில் மகம் நட்சத்திரத்துக்கு தாமதங்கள் உண்டாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் பேசணும்னா இந்த நட்சத்திரத்தை பிறந்தவங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல செய்தியும் இந்த நாளில் கிடைக்க பெறுங்க. மேலும் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய பழைய பிரச்சனைக்கு முடிவு கிடைக்குங்க. நேற்று வரைக்கும் உங்களுக்கு நெருக்கடியாக இருந்த ஒரு சூழ்நிலை மாறும். ஆனாலும் எங்கும் கவனம், எதிலும் கவனம்.
அடுத்ததாக பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய முயற்சிகளில் தடைகளும் தாமதமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்தையும் கவனமாக செயல்படுவது ரொம்ப அவசியம்ங்க இந்த நாளில். அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணையால் இந்த நாளில் பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். ஒரே வரியில் சொன்னாக்க பூரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாளில் ஏற்றம் இறக்கங்கள் நிறைந்த நாளாக தான் இருக்குது. அடுத்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் சிந்தித்து செயல்படணுங்க. மேலும் சொல்லணுன்னாக்க கடன் வாங்குறத இந்த நாளில் முற்றிலும் தவிர்க்கணும் உத்திரம் நட்சத்திரம். ஓகேங்களா? அந்த கடன் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்க இந்த நாளில் பிரச்சனை வரும். கடன் வாங்குறத விட்டுட்டீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு இந்த நாள் ரொம்பவே நல்ல நாளாக இருக்குங்க. அடுத்ததாக உடலில் இருந்து வந்த சங்கடங்கள் விலகும். தொழிலில் உங்களுக்கு இருந்த எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். ஓகேங்களா? ஆக மொத்தத்தில் இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசி எங்கும் கவனம், எதிலும் கவனம். பேச்சுக்களில் நிதானம் தேவை. சிந்தனையில் ஒரு தெளிவு இருக்கணும். மனசில் குழப்பம் இருக்கக்கூடாது. மற்றவங்களுடைய பேச்சுக்கு செவி சாய்க்கணும். பட் அவங்களுடைய முடிவுக்கு நீங்கள் செயல்படக்கூடாது. முக்கியமாக அடுத்தவங்களுடைய கோபமாக இருக்கட்டும், உங்களுடைய கோபமாக இருக்கட்டும், அதை வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கோங்க. அவங்க கோவப்பட்டு தாட் பூட்னு கத்துனாலும் சரி, இல்லை தாட் பூட் தஞ்சாவூர்னு தஞ்சாவூருக்கே போகிற அளவுக்கு அவங்க குதிச்சாலும் சரி, நீங்கள் வந்து அதுக்கு வந்துட்டு ஒபே பண்ணாதீங்க. அமைதியாக இருங்க. ஓகேங்களா? நான் மேடம் சொல்கிறீங்க, ஆக மொத்தத்தில் நான் வந்து கல் மாதிரி இருக்கணுமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. நம்மளை தாக்கிறதுக்கு வரக்கூடிய கல்லுல இருந்து நம்ம கல்லை பிடிக்க வேண்டாம். ஓகேங்களா? கல் நம்ம மேலே படாத மாதிரி நம்ம குனிஞ்சிக்கலாம், இல்லை ஒதுங்கி போகலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயத்த சாமர்த்தியமாக செஞ்சுருங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணால் போதுங்க. இந்த நாளை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு சிறப்பான நாளாகவே முடியும். ஓகேங்களா? இருந்தாலும் இந்த நாளில் ஐயப்பன் சுவாமியுடைய வழிபாடும் நரசிம்மருடைய வழிபாடும் உங்களுக்கு பெரும் துணையாக நிற்கும். ஸோ தவறாமல் இவங்களை வழிபாடு செய்யுங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்குங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக்கா நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பிடிச்சது அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். இந்த நாள் மட்டும் இல்லைங்க, இனி வரக்கூடிய ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு சிறப்பான நாளாகவே அமையும்.